Palani bus stand. Madurai rack Madurai. இது வந்து திண்டுக்கல் போகிறதுங்க. Madurai Sempatti Palani G K T express. அது வந்து theni போடி அந்த ரூட்டு palani bus ஸ்டாண்டில். மார்னிங். இது வந்து திண்டுக்கல் மயில்முருகன். இது வந்து மயில்முருகன் திண்டுக்கல் டு பழனி. இங்கே வந்து கோயம்புத்தூர் pollachi பஸ் இங்கே நிற்கும். இது வந்து இப்போ கோயம்புத்தூர் பொ- பழனி pollachi கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம்ங்க. இங்கே வந்து அருள்முருகன் திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் பழனிங்க. இங்கே வந்து கேபிஎஸ் நிற்கிது. pollachi போகிற பஸ் வழி மடத்துக்குளம் உடுமலை. அருள்முருகன் இன்னொரு பஸ்ஸுங்க. பழனிலேருந்து theni போகிறதுக்கு ஒரே பஸ் இதுதாங்க. பழனி ஒட்டன்சத்திரம் செம்பட்டி வத்தலக்குண்டு theni. இது வந்து திருப்பூர் திருப்பூர் ஈரோடுங்க. சிடிசி நிற்கிது. ஜிகேடி மணி வந்து ஏழு இருபது madurai க்கு போகுதுங்க. பெரிய பெரியார் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் போகிறதுங்க. G K T express Madurai Sempatti Palani.
இந்த அருள்முருகன் பஸ் நிற்கிதுங்க. திண்டுக்கல் போகிறது எப்போ எடுப்பாங்கன்னு தெரில. இங்கே மயில் முருகன் நிற்கிது. இது பழனி டு திருப்பூர் மீனாட்சி நிற்கிதுங்க. எத்தனை மணிக்கு எடுப்பாங்கன்னு தெரில. இங்கே வந்து சும்மா மடத்துக்குளம், கனியூர் அந்த மாதிரி போகிற இந்த பஸ்ஸெல்லாம் நிற்கும். மினி பஸ்ஸு அதெல்லாம் இங்கே நிற்குங்க. பழனிலேருந்து ஆத்தூருக்கு ஒரு பஸ் இருக்குங்க காலையில். பழனி, dharapuram, ஈரோடு, திருச்செங்கோடு, ராசிபுரம், ஆத்தூர். பழனிலேருந்து காலையில் ஆத்தூருக்கு பஸ் இருக்குங்க. காங்கேயம், அரச்சலூர், ஈரோடு, திருச்செங்கோடு, ராசிபுரம் எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டிருக்காங்க. டைம் வந்து ஏழரை. எத்தனை மணிக்கு எடுப்பாங்கன்னு தெரில, கேட்டு சொல்கிறேன். இது திண்டுக்கலுக்கு எஸ்சிடிசி இருக்குது காலையில். பண்ணாரி, பண்ணாரிக்கும் பஸ் இருக்குங்க. பழனி, திருப்பூர், பண்ணாரி, பழனி, திருப்பூர், அவினாசி, புளியம்பட்டி, பவானி சாகர், பண்ணாரிங்க. டைம் வந்து ஏழரை. ம் இது வந்து திண்டுக்கல் madurai ரேக் லாஸ்ட்டு theni ங்க. இது வந்து ஈரோடு, திருப்பூர், dharapuram, வெள்ளகோவில், உடுமலை, pollachi, வால்பாறை, கோயம்புத்தூர் இந்த ரேக். ஆனால் நிற்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் வண்டி அங்கே நிற்கும், ஈரோடு பஸ் எல்லாம் இந்த நேரம் நிற்குங்க. பழனி டு திண்டுக்கல் மயில்முருகன் வந்து பஸ் எடுத்திருக்காங்க. மணி வந்து ஏழரை. மயில்முருகன் பஸ் எடுத்துட்டானே அருள்முருகன் பஸ் வந்து ரேக்கில் போட்டாங்க. டைம் வந்து ஏழரை. ஏழரைண்ணா. டைம் வந்து ஏழரை. பஸ் வந்து கிளம்பிடுச்சு திண்டுக்கல் வழி ஒட்டஞ்சத்திரம், பழனி டு பழனி. ம் கலைஞர் பேருந்து நிலையம், pollachi, பழனி, திண்டுக்கல், திருச்சி ரூட்டு. பஸ்ஸோட ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிப்போலேருந்து எடுத்துகிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். பஸ் காலியாக தான் வருது. கோயம்புத்தூர் போகிற பஸ்ஸுங்க. மன்னார்குடியும் போட்டிருக்கு. வழி திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர் ஒரு பஸ்ஸுங்க.
கோயம்புத்தூர் வழி pollachi, theni, போடி. theni போடியிலேருந்து வருதுங்க. போடி நாயக்கன்லேருந்து வருது பஸ் நினைக்கிறேன். பஸ் கிளம்ப போகுதுங்க pollachi. ஏழு நாற்பத்தி அஞ்சாச்சு. ரேக்கில் போட்டாங்க. வழி உடுமலை, மடத்துக்குளம், அடுத்து கோயம்புத்தூர் பஸ் எல்லாம் ரெடியாக நிற்கிதுங்க. பஸ்ஸெல்லாம் லீவு நாளாக போச்சு, கூட்டமாக இருக்கும். Kamalam Kamalam Palani to Kovai to Palani இப்போ தான் வந்திருக்காங்க. என்னாச்சு, ரேக்கில் போட்டாங்க. மணி வந்து ஏழே முக்கால். இங்கே வந்து R N S Palani to Pollachi, Coimbatore to Palani Kamalam இருக்குது. இது வந்து மீனாட்சி திருப்பூர் வழி dharapuram குடவாய்ங்க. இஆர்எல் வழி பாலாரணை, பாலசமுத்திரம், பழனி, நெய்க்காரன்பட்டி, ஆண்டிப்பட்டின்னு போட்டிருக்காங்க.
Palani Dindugal S R K வந்திருக்குங்க. கேட்டகிரி கிளம்பிடுச்சு. ம மணி வந்து ஏழு ஐம்பது. பல madurai போகிறது ஆரப்பாளையம் நிற்கிது. அருள்முருகன் நிற்கிதுங்க. இந்த பக்கம் ஒரு எஸ்ஆர்கே dindugal போகிறது, மயில்முருகன் dindugal போகிறது. திண்டுக்கல்லுங்க அது வந்து பல madurai அந்த லாஸ்ட் ட்ராக் வந்து madurai. அந்த பக்கம் theni, அது ஜேஜிசி ஜேசின்னு ஒரு பஸ் வந்திருக்கும். இது வந்து திருப்பூர் pollachi பஸ் எல்லாம் இங்கே நிற்குங்க.